இதன் மூலம் ஐயா ராமதாஸ் அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கோ அவர் இரண்டாவது திருமணம் செய்து விட்டார், அவர் எப்படி செய்யலாம் என்பதோ நம்முடைய கேள்விகள் அல்ல. ஒரு பொதுவான ஒரு தலைவராக, ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவராக இருப்பவர் இது போன்ற வந்து ஐம்பது ஆண்டு காலம் கழித்து இது போன்ற செய்திகள் வருகின்ற போது இந்த சமூகத்திற்கு உண்மையாக இருந்தாரா? இந்த சமூகம் குறித்து அவருடைய சிந்தனை என்ன? ஏற்கனவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் உங்களுக்கு தெரியும், நாடக காதல் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வந்து சமூகத்திற்கிடையே பல பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்துகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவது என்றால், இந்த மாதிரி இரண்டு சமூகத்திற்கிடையே திரு காதல் செய்தாலே நாடக காதல் என்று அவர்கள் தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஐயா ராமதாஸ் அவர்களும் செய்தது நாடக காதலா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே சரஸ்வதி அம்மையாரையே அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதாகத்தான் சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது அது நாடக காதலா, இல்லது ஒரு மனைவி இருக்கும்போதே இன்னொரு மனைவி திருமணம் செய்தது அது ஒரு நாடக காதலாங்கிற கேள்விகள்லாம் இருக்கிறது. சரி, அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து இன்றைக்கு விமர்சனங்கள் வைக்கின்ற போது ஐயா ராமதாஸ் குறித்த இந்த தகவலை, குறிப்பாக இரண்டாம் திருமணம் குறித்து பல்வேறு வந்து விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நீண்ட காலமாக அவருடைய புகழ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் இருந்த காரணத்தால் இது வந்து அவருக்கு ஒரு பின்னடைவாக நாம் கருத வேண்டியிருக்கிறது.